Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு அரிய நாளாக கருதப்படுது. அன்று என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. இந்த ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு பல கிரக மாற்றங்களானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பல வகையில் மாற்றங்களானது வரும். அந்த மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஜூன் ஆறாம் தேதி அமாவாசைக்கு பிறகு என்ன கிரக மாற்றம் நடக்கும், அதனால் அவங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு என்ன கிரக மாற்றம் நடக்கும், அதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஜூன் மாதம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு யோகமான பலன்கள் வந்து கிடைக்க போகுது. யோகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி ரெண்டு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியானது நடக்குது. இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு பல விதங்களில் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அது ஒரு பயங்கரமான மாற்றமாக உங்களுக்கு இருக்கும். ஜூன் மாதத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு யோகமான பலன் தரக்கூடிய அந்த பயிற்சிகளை முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல அந்த பயிற்சிகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் ரெண்டாவது ரிஷப ராசியில புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை. இது ரெண்டும் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய இரண்டு முக்கிய கிரகம் பயிற்சி. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஜூன் ஆறு அமாவாசைக்கு பிறகு ராகு கேது பயிற்சியால் எந்த மாற்றமும் ஏற்படாது. மாதத்தில் இறுதியில் மட்டும் இந்த அமாவாசைக்கு பின்னாடி சனி வக்ர பயிற்சி மட்டும் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஜூன் மாதம் இந்த அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போது, என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அதெல்லாமே இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்கு ஜூன் மாதம் ஆறாம் தேதி அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சி பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகங்களுடைய பயிற்சி பற்றி தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு அந்த பயிற்சினால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க முடியும். அதனால ஃபர்ஸ்ட் கிரகங்களுடைய பயிற்சி என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய முதல் பயிற்சி வந்து புதன் பயிற்சிங்க. இந்த புதன் பயிற்சி தொழில் வளர்ச்சி தர்ற மாதிரி உங்க ராசிக்கு அமைஞ்சிருக்கு. இந்த புதன் பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் வந்து மூன்று முறை பயிற்சியாக போறாரு. ஜூன் ஒன்று முதல் பதினாலு வரை ரிஷப ராசியில, ஜூன் பதினைந்து முதல் இருபத்தொம்போது வரை மிதுன ராசியில, ஜூன் முப்பதுல இருந்து கடக ராசியில, இந்த மாதிரி புதன் மூணு முறை பயிற்சியாக போறாரு. இந்த மூணு முறை பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அபரிவிதமாக கிடைக்கும். புதனே தொழில் வளர்ச்சியை தருவாரு.
அதுக்கப்புறமா இந்த அமாவாசைக்கு பிறகு யோகமான சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. சுக்கிர பயிற்சி யோகத்தை தர்ற மாதிரி உங்களுக்கு அமைய போகுது. அமாவாசைக்கு பிறகு ஜூன் பன்னிரெண்டு வரை ஆட்சி பெற்ற ரிஷப ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஜூன் பதிமூணு முதல் மிதுன ராசிக்கு செல்றாரு. இதனால செலவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். ஸோ செலவுகள் ஏற்படுங்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ண பாருங்க. ஸோ செலவுகள் இஷ்டத்துக்கு பண்ணிங்கன்னா அப்புறம் சேமிப்பு குறைய ஆரம்பிக்கும். அதனால செலவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இந்த இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கிரக பயிற்சி என்னன்னா குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி தொழிற்ஸ்தானத்துல பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது. இந்த அமாவாசைக்கு முன்னாடியே ஜூன் மூன்றாம் தேதி குரு பகவான் அஸ்தங்கத்திலிருந்து விடுபட்டாரு. அதனால அமாவாசைக்கு பிறகு தொழிற்ஸ்தானத்துல பயங்கரமான வளர்ச்சி ஏற்படும். தொழிற்ஸ்தானத்துல எந்த ஒரு பாதிப்பும் வராது. தொழிற்ஸ்தானத்துல நீங்க எதிர்பார்க்கறதுக்கு மேல நல்ல பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பயிற்சி என்னன்னா சூரிய பயிற்சி. இந்த சூரிய பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் லாபம் தரக்கூடிய பயிற்சியாக உங்களுக்கு அமையும். கரெக்டாக அமாவாசை முடிந்ததுக்கு பின்னாடி ஜூன் பதினைந்து முதல் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுன ராசியில லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வார். அதுக்கப்புறம் உங்களுக்கு லாபங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக வந்து கிடைக்க போகுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய மெயின் பயிற்சி செவ்வாய் பயிற்சி. இது காரிய வெற்றி தர மாதிரி அமைஞ்சிருக்கு. ஜூன் ஒன்று முதல் மாதம் முழுவதும் மேஷ ராசியில ஆட்சி பெற்று செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த ஒரு காரணத்தினால இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் காரிய வெற்றி கிடைக்கும். இந்த ஜூன் மாதம் சிம்ம ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் ராசிக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. இதனால வருமானம் வந்து அதிகரிக்கும். தொழில்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வளர்ச்சியானது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எப்பயாவது ஒரு சில டைம் தான் வந்து நடக்கும். இந்த அமாவாசை ஒரு ராசியான அமாவாசை என்று கூட சொல்லலாம். இந்த ராசியான அமாவாசையில ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொது பலன்களை ஷேர் பண்ண போறேன். ஸோ அந்த பொது பலன்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு மிகவும் ஏற்றமான வருமானம் அதிகரிக்கும். அதை விட இன்னொன்று என்னன்னா நினைத்ததெல்லாம் நடக்கும். நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய நாட்களாக அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமையும். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழிலில் உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியானது ஏற்படும். முயற்சிகள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கை கொடுக்கும். தடங்கல்கள், தொய்வு நிலை இது எல்லாமே உங்களுக்கு மாறும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகும். முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்கும். எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் கரெக்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு அமையும். வேலை மற்றும் தொழில் மாற்றம் எதுவும் செய்ய வேண்டாம். அப்படியே இருக்கிறதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டு போங்க. ஏன்னா இருக்கிறதே கொண்டு போனீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த காரணத்தினால வேலை மற்றும் தொழிலில் மாற்றம் எதுவும் செய்யாமல் அப்படியே நீங்கள் கொண்டு போகிறது நல்லது. வேலை மற்றும் தொழிலில் புதுசாக ஏதாவது ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணலாம். அதே போல் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த தொழிலை விரிவுபடுத்துறது அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம். அதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால் உங்களுக்கு வளர்ச்சி மட்டும்தான் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்டமான பொது பலன்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் நிறைய சாதகமான பலன்கள் கிடைக்கும். எதில் எதெல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசைக்கு பிறகு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்க போது. இந்த டைம் நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலாக உங்கள் உழைப்பையும் கர்மாவையும் அதிக நம்ப வேண்டும். நீங்கள் சரியான திசையில் சரியான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை நிச்சயமாக இந்த டைம் பெற முடியும். அதுவும் ஜூன் மாத இந்த அமாவாசை பிறகு தொடக்கத்தில் வேலை செய்பவர்கள் உங்கள் பணியிடத்தில் எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் உங்கள் தொழில் வியாபாரம் மட்டுமின்றி உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சில பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். ஜூன் மாதத்தில் மத்தியில் திடீரென நீண்ட தூர பயணம்லாம் செல்ல நேரிடும். அது இந்த அமாவாசைக்கு பிறகு வரும். பயணம் விரும்பிய வெற்றியை தரும். பயணம் மேற்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் வேலை செய்பவர்கள் கூடுதல் வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஸோ வருமானம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஆட்சியாக அமர்வது சொத்து நிலம் சார்ந்த விஷயங்களில் நல்ல யோகத்தை தரும். அதனால் அந்த யோகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு சாதகமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் இதெல்லாம். அட் the same time கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. எதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை எல்லாத்தையுமே இப்போ தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு மாத பிற்பகுதியில் எந்த ஒரு வேலையும் அவசரமாக செய்வதை தவிருங்க. தற்பெருமை பேசுவது தீங்கு விளைவிக்கும், அதை செய்யாதீங்க. குடும்பம், அலுவலகம் என்று எல்லா இடங்கள்லையும் கவனமாக பொறுமையாக நடக்கிறது அவசியம். தேவையற்ற மன அழுத்தத்தை தவிர்க்க முயற்சி செய்ய வேண்டும். உங்களுக்கு ஏதேனும் உடல் ரீதியான பிரச்சனை இருந்தால் அலட்சியமாக இருக்க வேண்டாம். உடனே டாக்டர் பார்த்து அது என்ன அப்படிங்கிறத பார்த்து சரி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்று சில விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு, இதையும் தெரிஞ்சு கவனமாக இருங்க. ஸோ இந்த ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா ஸ்ரீ லட்சுமி நாராயணர். இந்த லட்சுமி நாராயண வணங்கும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள்ல இருந்து தப்பிக்கலாம். இந்த அமாவாசைக்கு பிறகு வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய கிரக மாற்றத்தினால சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை முழுசா இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை முழுசா இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.